மக்களுடைய ஓட்டுக்களை மாத்திரம் பெற்றுக் கொண்ட இவர்கள் இன்றைக்கு சண்டையில் ஈடுபடுகின்ற செயற்பாடுகளை தமிழ் மக்கள் கண்குளிர பார்க்கின்றார்கள் இந்த இவர்களுடைய சித்து விளையாட்டில் மக்களோடு சேர்ந்து இந்த இந்த மக்களை இந்த விளையாட்டுக்கு நாங்கள் பலி கொடுப்பதை நாங்கள் விரும்புவது இல்லை உள்ளாட்சி சபை என்பது மக்களுக்கு சேவை செய்கின்ற நிறுவனம் அந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு தாங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு ஆளுகின்ற ஒரு நிறுவனமே இந்த உள்ளூராட்சி சபை அப்ப அந்த சபையை சீர்குலைக்கின்ற நடவடிக்கையை நாங்கள் போகும் இந்த தேசிய மக்கள் சக்தி அதில் ஈடுபடாது எங்களுக்கு வாக்களித்த வாக்காளர்கள் எங்களுடைய ஆதரவாளர்கள் அனுதாபிகள் அனைவருக்கும் நாங்கள் மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே போன்று இப்பொழுது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இப்பொழுது இந்த கடந்த காலங்களில் நாங்கள் இல்லாமல் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் தேசமாக அணித்திரள வேண்டும் தமிழ் மக்கள் அணித்திரள வேண்டும் கூறி கொண்டு வந்து மக்களுடைய ஓட்டுக்களை மாத்திரம் பெற்றுக்கொண்ட இவர்கள் இன்றைக்கு ஓட பாதை தெரியாது தடுமாறுகின்ற சண்டையில் ஈடுபடுகின்ற செயற்பாடுகளை மக்கள் தமிழ் மக்கள் கண்குளிர பார்க்கின்றார்கள் ரசிக்கின்றார்கள் புசிக்கின்றார்கள் அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் இந்த இந்த இவர்களுடைய சித்து விளையாட்டில் மக்களோடு சேர்ந்து இந்த இந்த மக்களை இந்த இந்த விளையாட்டுக்கு நாங்கள் பலி கொள் கொடுப்பதை நாங்கள் விரும்புவது இல்லை இருந்த போதிலும் கூட எங்களுக்கு தேவை இருக்கின்றது உள்ளூராட்சி சபை என்பது மக்களுக்கு சேவை செய்கின்ற நிறுவனம் அந்த நிறுவனத்தின் மூலமாக அந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு தாங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு ஆரம்ப கட்ட வேலைகளை முன்னெடுப்பதற்கு அதை அதை ஆளுகின்ற ஒரு நிறுவனமே இந்த உள்ளூராட்சி சபை அந்த சபையை நடவடிக்கையை நாங்கள் ஒரு தேசிய மக்கள் சக்தி அதில் ஈடுபடாது எதிர்வரும் நாட்களில் இன்னொரு இரண்டு மூன்று நாட்களில் தெரிய வரும் இவர்களுடைய சித்து விளையாட்டுக்கள் மூலமாக ஒருவேளை ஒரு சில சபைகள் அல்ல ஒரு நேரம் பல சபைகளையும் கூட தேசிய மக்கள் சக்தியும் பெரிய சக்தியாக அல்லது ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு கூடிய வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது அதற்கான வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து மீறல் நடவடிக்கை தொடர்பாக பாராளுமன்றத்தில் கடற்படையினர் அதை போன்ற ராணுவம் போலீஸ் உள்ளிட்ட அனைவரையோடையும் கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டது அப்ப அந்த கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்படுகின்ற போது முதலில் நாங்கள் பார்க்கின்ற விடயம் தான் முதலாவது விடயம் வேறு எதுவுமல்ல உண்மையிலேயே சட்டவிரோதமான தொழிலில் ஈடுபடுகின்ற மீனவர்கள் அது உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி இந்திய மீனவர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட அவ்வாறான ஒரு பாரிய பிரச்சனை ஒன்று இன்றைக்கு கடற்பொழிலாளர்கள் மத்தியில் காணக்கூடியதாக இருக்கிறது அப்ப அந்த சட்டவிரோதமான இல்லீகலியாக மீன்பிடிக்கின்றவர்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் துரிதப்படுத்துவதற்கும் அதை ஒழுங்குபடுத்துவதற்குமான நடவடிக்கைகள் நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம் எடுத்திருக்கின்றோம் அது தொடர்பாக விசேடமாக கடற்படையினரோடு மிக ஆழமாக நாங்கள் பேசியிருக்கின்றோம் அதே போன்று இது அந்த பிரதேசங்களில் இருக்கின்ற பாதுகாப்பு நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் சட்டவிரோதமாக தொழில்கள் மூலமாக இடம்பெறப்போவது போவது என்னவென்றால் வேறு எதுவும் அல்ல எங்களுடைய கடல் வளம் அளிக்கப்படுமே தவிர எங்களுடைய எதிர்கால சந்ததியினுடைய சொந்தமாக இருக்கின்ற சொத்துக்கள் அளிக்கப்படுமே தவிர வேறு எதுவும் அல்ல அதனால் இந்த சட்டவிரோதமான மீன்பிடி முறையை தடுக்க வேண்டும் என்பதில் யாருக்கும் இதில் விவாதங்கள் இருக்க முடியாது அந்த வகையில் கடற்படை அதே போன்று ராணுவம் போலீஸ் அதே போன்று அரசு அதிகாரிகள் கடற்பாதுகாப்பு உள்ளிட்ட கடலோர கரையோர பாதுகாப்பு பிரிவின் அனைவரோடும் இது தொடர்பாக விரிவாக பேசி இருக்கின்றோம் அதன் அடிப்படையில் எதிர்வரும் நாட்களில் இது தொடர்பான நடவடிக்கைகள் கூடிய சீக்கிரம் வெளிவரும் ஒன்று இரண்டாவதாக நாங்கள் பேசினோம் இந்திய மீனவர்களுடைய வருகை என்பது மிகவும் பாதகமானது பாரதூரமானது இந்திய மீன்பிடி படகுகள் இங்கு வருவதன் மூலமாக எங்களுடைய கடல் வளத்தை முற்றாக அழித்தொழிக்கின்ற நடவடிக்கையை எடுக்கின்றார்கள் அது மாத்திரமல்ல நூற்றுக்கு இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு அதிகமான எங்களுடைய மக்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கையில் இடியை வீழ்த்துகின்ற செயற்பாடுகளை செய்கின்றார்கள் அது மாத்திரமல்ல இந்த செயற்பாடுகளின் போது எங்களுடைய கடல் வளங்கள் வலைகள் வள்ளங்கள் படகுகள் அனைத்தையும் நாசமாக உண்டாக்குவது எங்களுடைய மீனவர்களுடைய உயிர்களுக்கும் அச்சுறுத்தல் விடுகின்ற ஒரு நிலைமை காணக்கூடியதாக இருக்கின்றது அது மாத்திரமல்ல இன்றைக்கு மீன்பிடியை நம்பி வாழுகின்ற குடும்பங்களுடைய வயிற்றில் அடிக்கின்ற வேலையை இவர்கள் செய்கின்றார்கள் அந்த வகையில் சட்டவிரோதமாக எங்களுடைய கடல் பரப்பை மீறி இங்கு வந்து கடல் மீன் பிடிப்பது என்பது சட்டத்துக்கும் புறம்பானது அரசியலமைப்புக்கும் புறம்பானது சர்வதேச சட்டங்களுக்கும் புறம்பானது புறம்பான விடயங்களையே இன்றைக்கு இந்திய மீனவர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது அதனால் எங்களுடைய கடற்படையினருக்கு நாங்கள் இப்பொழுது உத்தரவிட்டிருக்கின்றோம் அவர்களோடு உரையாடி இருக்கின்றோம் இது தொடர்பாக கூடுதலான கவனத்தை செலுத்தி அவர்கள் வருவதை தடுப்பதற்கான நடவடிக்கையை கடற்படையினார் என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அவ்வளவு நடவடிக்கையும் எடுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம் அந்த நடவடிக்கைகளுக்கு எங்களுடைய பக்கம் இருந்து எங்களுடைய அமைச்சின் பக்கம் இருந்து என்னென்ன உதவிகள் தேவை என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம் அந்த தேவைகள் அனைத்தையும் பெற்றுக் கொடுத்து இந்திய மீனவர்களுடைய வருகையை தடுப்பதற்கான ஆரம்ப கட்ட வேலைகளை ஆரம்பித்திருக்கின்றோம்